ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
So asthmatic problem, polluted area, என்விரான்மெண்ட்டுனால வரக்கூடிய உடலியல் உபாதைங்கிறது ஆஸ்மா மிகப்பெரிய இடத்துல இருக்குது. அதாவது என்னென்னா, நமக்கு வந்து ரன்னிங் நோஸாக இருக்கட்டும், இல்லை sneezing, wheezing or dust allergy, நம்ம எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏதோ ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்குது, லைட்டாக I can't able to get into this place, இதை பார்த்தாலே எனக்கு வீசிங் வந்துடும், இதை பார்த்தாலே எனக்கு ரன்னிங் நோஸ் வந்துடும் அப்படிங்கிற அளவுக்கு ஆஸ்மாட்டிக் இஷ்யூஸ் வந்து ஒரு காமன் ப்ராப்ளம் மாரி எல்லாருக்கும். அதுவும் எஸ்பெஷலி சில்ட்ரன்ஸ், அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி குறைய குறைய இதோட பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த எதிர்ப்பு சக்தி குறைவுனால வரக்கூடிய மிகப்பெரிய குறைபாடாக தான் இந்த ஆஸ்மாட்டிக் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த ஆஸ்மாங்கிறது வந்து நம்மள்கிட்ட உள்ளே இருக்கக்கூடிய நம்மளோட ஆன்டிபாடி ப்ரொடக்ஷனோ இல்லை நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தினால மட்டும் பிரச்சனையாக இல்லை, சம்டைம் மனதளவுலேயும் இது பிரச்சனையாக இருக்குது. ஐயோ எனக்கு இது பிரச்சனை வந்துருமோன்னு நான் நினைக்க நினைக்க என்ன ஆயிடுதுன்னா, என்னோட உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கனோட செயல்பாடு வீக் ஆகுது, அதனால எனக்கு எதிர்ப்பு சக்தியோட அளவீடு குறையுது. ஸோ யோகா எப்படி பெரிய ரோல் ப்ளே பண்ணுதுன்னா, என்னோட மனதை தைரியப்படுத்துறதுக்கு ரெசிஸ்டன்ஸ் என்னோட மனசுக்கு கிடைக்கிறது மூலமாக என்னோட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகுது. அப்போ என்னோட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக ஆகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக எதிர்ப்பு சக்தி எனக்கு அதிகமாகுது. அப்போ எதிர்ப்பு சக்தி அதிகமாக அதிகமாக என்னோட ஆன்டிபாடி ப்ரொடக்ஷன்ஸுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுது. ஆன்டிபாடி ப்ரொடக்ஷன் அதிகமாகக்குள்ள that will start to fight with the infection. இப்போ எனக்கு ஒரு டஸ்ட் வருது, தேவையில்லாத அந்த டஸ்ட் வந்து எனக்கு அலர்ஜிட்டிக்காக இருக்குது, ஒவ்வாமையாக இருக்குது, அதை நான் மூச்சு எடுக்கக்குள்ள உடனே அது ஃபைட் பண்ணி அந்த இன்ஃபெக்ஷனை அழிக்குது. அந்த அழிக்கக்கூடிய டபிள்யூபிசியோட ரெசிஸ்டன்ஸை இந்த யோகா இன்க்ரீஸ் பண்ணுது. இது எது மூலமாக இன்க்ரீஸ் பண்ணுது? ரொம்ப மிக எளிமையான பிராணாயாம பயிற்சி முறைகள் மூலமாக, மூச்சு பயிற்சி மூலமாகவே இதை நம்மளால் தெளிவுபடுத்த முடியும். அதையும் சார்ந்து எதெல்லாம் மன அழுத்தத்துக்கு காரணமாக இருக்கோ அதை வந்து yoga nidra and regular exercise, Surya Namaskar, asana, சில ஆசனாஸ் இதுக்குன்னு பிரத்யேகமான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஆசனங்கள், விருட்சாசனா, ஆறு உஷ்டாசனா, சசாங்காசனா, அதோமுக சவானாசனா, இது மாதிரி ஆசனங்கள் பண்ணுறதன் மூலமாக நம்ம கண்டிப்பாக எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அது மூலமாக ஆஸ்மாட்டிக்கை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இந்த யோகா இருக்குது. ஏன்னா இப்போ நவடேஸ் உடாமெட் இல்லாமையோ இல்லை இன்ஹேலர் இல்லாமையோ ஆஸ்மாட்டிக் பீப்புள் வெளியிலேயே வர மாட்டேயாது. ஏன்னா திடீர்னு அது எலிவேட் ஆகிடும், ஆனால் ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி அந்த ப்ரீத் கண்ட்ரோலை வந்து பிராணாயாமம் அண்ட் அதர் டெக்னிக்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக ஆஸ்மாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுது.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.